வணக்கம், welcome to Sanjayum Naanum Vlogs channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு sweet ரெசிபி பார்க்க போகிறோம். பாசிப்பருப்பு பாயாசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம சேனலில் sweet ரெசிபி பார்க்குறதுக்கு ஒரு முக்கியமான காரணம், நம்ம சேனல் 5000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியிருக்கோம். இதுக்கு காரணம் நீங்கள் தாங்க. சப்ஸ்கிரைபர் உங்களால் தான் என்னால் இதை ரீச் பண்ண முடிஞ்சது. நான் உங்களை சப்ஸ்கிரைபர்களாக நினைக்கிறது இல்லை, என்னோடய ஃபேமிலிஸாக தான் நினைக்கிறேன். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நான் தொடர்ந்து உங்களுக்கு பிடிச்சமான ரெசிபிஸ், பிடிச்சமான வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். 5000 ஃபேமிலிஸ் எனக்கு கிடச்சிருக்கீங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாசிப்பருப்பு பாயாசம் செய்கிறதுக்கு ஒரு குட்டி கதை இருக்குங்க. இந்த பாசிப்பருப்பு பாயாசம் எங்கள் அம்மா ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. அவங்களோட ரெசிபி தான் நான் இப்போ செய்ய போகிறேன். அது மட்டும் இல்லை, சஞ்சய் நானும் சேனலில் ஃபஸ்ட்டு ரெசிபி வீடியோ, ஃபஸ்ட்டு வீடியோவே இந்த பாசிப்பருப்பு பாயாசம் தான் அப்லோட் பண்ணியிருந்தேன். இப்போ Sanjayum Naanum Vlogs சேனலில் 5000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணதுக்கும் பாசிப்பருப்பு பாயாசம் பண்ணுறேன். வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாயாசம் பண்ணுறதுக்கு பாசிப்பருப்பு வறுக்கணும். அதுக்கு ஒரு பேன் வச்சு ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். வறுத்துட்டு பண்ணணுங்க. வறுத்து பண்ணால் தான் பாயாசம் நல்லா வாசனையாக இருக்கும். கலர் மாறிடாமல் வாசனை வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம இன்றைக்கி ப்ரெஷர் குக்கரில் செய்ய போகிறோம். இது பாத்திரத்தில் கூட செய்திடலாம். டக்குன்னு வேலையாகணும் அப்படின்னா நம்ம குக்கரில் செய்தோம்னா சீக்கிரமாக முடிஞ்சிடும். வாசனை வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிட்டேன். குக்கரில் மாற்றிருக்கேன். வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப சீக்கிரமாக செய்திடலாம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு இந்த பாசிப்பருப்பு பாயாசம் பிடிக்கும். வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த பாசிப்பருப்பு பாயாசம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். பிடிக்குன்னா மறக்காமல் ஒரு எல்லோ கலர் ஹார்ட் கொடுத்துருங்க. இப்போ குக்கர் மூடிடலாம். மூடிட்டு வெயிட் போட்டு 2 விசில் வந்ததும் கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பருப்பு வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வெல்லம் ரெடி பண்ணிக்கலாம். 2 விசில் விட்டு கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் அடங்குனதை நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நம்ம வச்ச தண்ணிக்கு பருப்பு கரெக்டாக வெந்திருக்குங்க. இப்போ கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். வெல்லம் நம்ம வாங்கிட்டு வந்தோன்னே பார்த்திங்கன்னா கட்டியாக இருக்கும். அதை உடைக்கிறதுக்கோ இல்லை கத்தி வச்சு சீவோ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது எப்படி சுலபமாக நம்ம உடச்சி எடுக்கலாம் அப்படின்றத நான் மைக்ரோ ஓவனில் வச்சு செய்து காமிச்சிருக்கேன். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் டைம் இருக்கிறப்ப போய் பாருங்கள். ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். பருப்பு எடுத்த பாருங்கள். அதே கப்பில் ஒரு கப்புக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். அது கூட நான் ஒரு ஸ்பூன் வெல்லமும் சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ வெல்லம் கரையிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் இனிப்பு அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா 1.25 கப் எடுத்துக்கோங்க. இது வந்து அளவான இனிப்பாக இருக்கும். இப்போ கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா வெல்லம் நல்லா கொதித்து அதோட பச்சை வாசனை போயிட்டு பாசிப்பருப்போடு நல்லா சேர்ந்து இருக்கும். வெல்லம் எப்படி மைக்ரோ ஓவனில் ஈஸியாக உருக்கலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். மைக்ரோவேவ் பாத்திரத்தில் வெல்லம் எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான வெல்லம் எடுத்துகிட்டு ஒரு 30 செகண்ட் ஆன் பண்ணுங்கள். அப்படியே லைட்டாக இலகி வரும். உங்களுக்கு பத்தலைன்னா இன்னொரு 30 செகண்ட் வச்சு எடுங்க. ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இப்போ பாசிப்பருப்பு பாயசம் தாளிக்கணும். அதுக்காக ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக நெய் சேர்த்துருக்கேன். நெய் வந்து கொஞ்சம் உருகட்டும். Sanjayum Naanum Vlogsல வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெய் உருகிடுச்சு. நான் பாதாம் ஊற வச்சு தோல் எடுத்துகிட்டு நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துருக்கேன். நமக்கு பிடிச்சமான நட்ஸு சேர்த்துக்கலாம். பாதாம், முந்திரி, கிரேப்ஸ் இது மூணுமே நான் சேர்த்துருக்கேன்.
பாதாம் முந்திரி கிரேப்ஸ் ஃப்ரை ஆனதும் ஒரு சின்ன கப்பில் தேங்காய் பூ எடுத்திருக்கேன். கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை சேர்த்துட்டு 2 வாட்டி கிளறி விட்டுட்டு இப்போ எடுத்து நம்ம பாயாசத்தில் சேர்த்துடலாம். பாயாசம் பாருங்கள், வெள்ளெல்லாம் நல்லா கரைஞ்சிட்டு பச்சை வாசனையும் போய் ரெடி ஆகிடுச்சு. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு சமயம் நம்ம ஏலக்காய் பவுட்ரு பண்ணுவோம், அப்போ பார்த்திங்கன்னா தோல் தனியாக நின்றுடும். அந்த மாதிரி இல்லாமல் அந்த தோலை சேர்ந்து நமக்கு நல்லா பவுடர் ஆகிறதுக்கு நான் ஒரு மெத்தடில் ஷார்ட்ஸ் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் நான் ஐ பட்டனில் கொடுக்குறேன். டைம் இருக்கிறப்ப போய் பாருங்கள். நம்ம தாளிச்சதையும் சேர்த்து நல்லா கலந்திங்கன்னா பாசிப்பருப்பு பாயாசம் ரெடி ஆகிடுங்க. இப்போ எல்லாருமே வாங்க, பாசிப்பருப்பு பாயாசம் சாப்பிட்டுட்டு 5000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணதை நம்ம எல்லாருமே சேர்ந்து செலிப்ரேட் பண்ணலாம். நம்ம சேனலில் வர வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி Sanjayum Naanum Vlogs சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை Sanjayum Naanum Vlogs சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுற உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு நம்ம மீட் பண்ணுவோம். Thanks for Watching.